கேட்ட சாரி கேட்க ஒரு வார்த்தை. அது கூட கேட்கலையா? என்ன தப்பு?
திண்டிவனத்துல கவுன்சிலர் சொல்லியும் நிதி ஒதுக்குதல் தொடர்பான கோப்பினை எடுத்துட்டு வரலன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு. அப்போ நகராட்சி இளைநிலை உதவியாளர் பட்டியல் சமூக அலுவலர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. சும்மா வாயில மன்னிப்பு கேட்டா போதுமான்னு சொல்லிட்டு திமுக கவுன்சிலரோட காலில் வெள்ள வச்சு திமுக சேர்மனோட கணவர் வந்து அராஜகத்துல ஈடுபட்டிருக்காரு. இது தொடர்பான வீடியோ வெளியாகி சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. திமுக அரசுலையும் தலித் மக்களுக்கு எதிரான ஒடுக்கப்படுதல்ன்றது நடந்துகிட்டுதான் இருக்கு. திமுக அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்ன்றதுதான் அனைத்து தரப்பு மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.